Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கான கடைசி முடிவை எடுப்பதற்கான அனைத்து அதிகாரங்களையும் வழங்கியபடி அமெரிக்காவினுடைய பென்டகன் காத்திருப்பதாக சற்று முன்னர் செய்தி. ஈரான் தலைநகர் தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம், பெரும் கைகலப்பு. ஈரானில் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொல்லப்பட்ட இளையோருக்கு ஆதரவாக ஈரானினுடைய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் நேற்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இந்த வகையில் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் இருக்கின்ற ஜெரீப் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி பதவி விலக வேண்டும் என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இதை எதிர்த்து மோதியவர்கள் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவில் சிவில் உடையில் இருப்பவர்கள் மாணவர்களாக வந்து மோதியதாகவும், அதேவேளை அங்கும் மாணவர்கள் எதிர்த்து மோதியதாகவும், இரு தரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு இருப்பதாகவும் இது அடுத்த பெரும் சிக்கலாக இருக்கின்றது. வீட்டின் வாசலில் எதிரி படைகளுடன் நிற்க ஈரானினுடைய மாணவர்களினுடைய ஏற்பட்டிருக்கின்ற கலவரமானது போரை திடீரென தட்டி விடுவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதாக இருக்கின்றது. இந்த தடவை கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தால் அது போரை தூண்டிவிடுகின்ற ஒன்றாக அமையும். ஈரானினுடைய முப்படைகளும் இப்பொழுது அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்கொள்வதற்காக வாழ்வா சாவா என்ற போராட்ட நிலையில் நிற்கின்ற பொழுது உள்நாட்டையும் கவனிக்க முடியாத நிலை இருக்கின்றது. அதேவேளை பேச்சுவார்த்தையில் தீர்வொன்றை எட்டிவிடலாம் என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சி நேற்று முன்தினம் கூறியிருந்தார். ஆனால் இன்று அதுவும் பெரும் தலைவலியாக மாறியிருக்கின்றது. ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள், அதனுடைய நடவடிக்கைகள், அந்த நிகழ்ச்சி திட்ட அறிக்கைகள் அனைத்தையும் அமெரிக்காவிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு அமெரிக்கா ரஷ்யாவிடம் இருக்கின்ற அணுகுண்டை விட வேறொன்றாக இருக்கலாம். ஈரானினுடைய அணுகுண்டு தொழில்நுட்பமானது உலகில் யாரிடமும் இல்லாத தொழில்நுட்பமாக அமையுமாக இருந்தால் உலக வல்லரசாக வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஆகவே தங்களுடைய விஞ்ஞானிகள் உயிர் கொடுத்து உருவாக்கிய இந்த அதிசய தொழில்நுட்பத்தை அமெரிக்காவினுடைய கைகளில் தர முடியாது. அமெரிக்காவினுடைய நோக்கம் இதை கைப்பற்றுவதுதான் என்ற கருத்தை முன்னர் ஈரான் தெரிவித்திருந்தது. இப்பொழுது விவகாரம் அங்குதான் வந்து நிற்கின்றது. ஒரு காலமும் தொழில்நுட்ப இரகசியங்களை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று பேச்சுவார்த்தை மேசையில் ஈரான் கூறியிருக்கின்றது. இந்த கூற்றானது இணக்கப்பாடு ஏற்படாத சூழ்நிலையை உருவாக்கி இப்பொழுது குரங்கு அப்பம் நிறுத்தது போல பேச்சுவார்த்தை மேசைக்கு ரஷ்யா புறப்படுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இது அடுத்த பெரும் சிக்கலாக இருக்கின்றது.
ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டி முதலாவது அடியை வைத்து விட்டதாக அமெரிக்கா கூறுகின்றது. நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் ஈரான் இன்னமும் அமெரிக்க அதிபரனுடைய சிவப்பு கோட்டை தாண்டவில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது சிவப்பு கோடு பின்னால் சென்றிருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ஆக்சியோஸ் ஊடகம் பெயர் குறிப்பிட விரும்பாத அமெரிக்க அதிபருக்கு ஆலோசனைகள் வழங்குகின்றவர்களை அடியொற்றி இன்று வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் அனைவரும் இரண்டு விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். ஒன்று, ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி தான் அதிகாரத்தின் உச்சத்திலும் இத்தனை சிக்கல்களுக்கும் அவரே காரணம். அவரையும் அவருடைய மகன் மொய் ரபா அவருக்கு பின்னர் வர இருப்பதாக கூறப்படுகின்ற வாரிசு இருவரையும் அதிகார கட்டிலுக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்று ஆலோசனை ஒன்று கூறப்பட்டு இருப்பதாகவும், இதற்கு முன்னதாக ஈரானினுடைய மத தலைவர் அவருடைய குடும்பத்தினர் மீது தாக்குதலை நடத்த அமெரிக்கா திட்டமிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே ஈரானினுடைய மத தலைவரும் அவருடைய அதி உச்சக்கட்ட அதிகாரமுமே அமெரிக்காவிற்கு சிக்கலாக இருக்கின்றது. அது விலத்தப்படுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய கரங்கள் ஓங்கும் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் இந்த போர் சாதாரணமான ஒரு போர் அல்ல. இந்த போரை இப்பொழுது முன்னெடுப்பதற்கு நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று எல்லோருமே தலைதறிக்க ஓடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கையில் விட்டுவிட்டார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் யோசித்தபடி இருக்கின்றார். ஏனென்றால் அவர் இழைத்திருக்கின்ற தவறுகளை அவருக்கு யாரும் சுட்டிக்காட்டவில்லை. முதலாவது, ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை என்று அவர் விவகாரத்தை முன்னெடுக்காமல் எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றாக முன்னெடுத்திருக்கின்றார். சுமார் பத்து வரையான உலகத்தின் முக்கிய பிரச்சனைகள் அவருடைய தலைக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. தசாவதானியாக இருந்து அவர் செயற்பட முடியுமா என்றால் அவருடைய வயது, அவருடைய அனுபவம், அவருடைய கல்வி, அவருடைய செயற்பாட்டு திறன் இவைகள் எதுவும் இவற்றை தீர்க்க போதுமா என்றால் சந்தேகம் தருவதாகவே இருக்கின்றது. முதலாவது, அமெரிக்க அதிபர் திடீரென வரி விதிப்பை நேற்று பத்து வீதம் உலக நாடுகளுக்கான வரி விதிப்பென்றவர் இன்றோ பதினைந்து வீதம் என்று கூறியிருக்கின்றார். ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் ஐரோப்பாவினுடைய வர்த்தகம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவதாக முடிவு செய்திருக்கின்றார். இது மிக பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இன்று பதினைந்து என்றவர் நாளை காலை இருபது என்றால் என்ன செய்வது? ஆகவே இந்த வரி விதிப்பில் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க இயலாமல் இருப்பதானது போரிலும் அவருக்கு தீர்க்கமற்ற ஒரு நிலையையே உருவாக்கும் என்பதும் அவருடைய செயற்பாட்டு ரீதியான பார்வையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி ஐரோப்பாவினுடைய சோற்று பானைக்குள் மண்ணள்ளி போட்டதாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபரினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்றே கருதுகின்றார்கள். இதற்குள் அவர் கிரீன்லாண்டிற்கு தன்னுடைய வைத்திய கப்பல், ஹாஸ்பிட்டல் ஷிப் என்று கூறப்படுகின்ற கப்பலை அனுப்பி வைத்திருக்கின்றார். கிரீன்லாண்டில் மக்கள் சுகயினமாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இது செல்வதாக கூறியிருக்கின்றார். இவ்வளவு காலமும் கிரீன்லாந்து மக்கள் போதை வஸ்திலும் போதையிலும் தவறான வாழ்க்கை முறையிலும் அழிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிக்காமல் இப்பொழுது அவருக்கு கருணை வந்திருப்பது ஏன் என்றது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இப்பொழுது சுகாதார கப்பலும் அதன் பின்னர் போர்க்கப்பலும் செல்லலாம் என்பதனால் இத்தாலி முதல் டென்மார்க் வரை ஐரோப்பிய நாடுகள் மிக விரைவாக கிரீன்லாந்து நோக்கி தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரே நேரம் பல பிரச்சனைகள். முதலாவது வரி பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. இரண்டாவது அமெரிக்காவின் உள்நாட்டில் நீதிமன்ற தீர்ப்பினால் அமெரிக்க மாநிலங்களுக்கு நஷ்ட ஈட்டை திருப்பி கட்ட வேண்டிய நிலை. உக்ரைன் போர் முடிவில்லை. காசா போரில் தீர்வில் இலக்கு எட்டி தொடப்படவில்லை. தைவான் பிரச்சனை ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருக்கின்றது. ஈரான் போர் தொடங்கினால் அது தொடங்கலாம் என்ற ஆபத்து இருக்கின்றது. தடுப்பதற்கு அமெரிக்காவினால் அப்பொழுது இயலாமல் போய்விடும். வர்த்தக போரில் அமெரிக்கா வெற்றி பெற முடியுமா? உலகம் அமெரிக்காவிற்கு எதிராக அணிவகுத்து நிற்கின்றது. தென் அமெரிக்காவில் போதை வஸ்திற்கு எதிரான போர் என்று படைகளை கொண்டு சென்று நிறுத்தி இருக்கின்றார். ஐரோப்பிய நண்பர்களை கைவிட்டு அங்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கின்றார். நேட்டோவை நிராகரித்து பிரச்சனையை உருவாக்கி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இத்தகைய பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கினாலும் அவற்றை தீர்த்தாரா என்றால் இல்லை என்றே கூற வேண்டி இருக்கின்றது. இத்தனை பிரச்சனையையும் வைத்துக் கொண்டு ஈரானினுடைய பிரச்சனையையும் போரினால் வென்று விடலாமா என்றால் அதுதான் அமெரிக்காவிற்கு சவாலாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவிடம் இருக்கும் நவீன ஆயுதங்களை வைத்து ஈரானை வீழ்த்தி விடலாம் என்கின்ற கடைசி ஒரே ஒரு நம்பிக்கை தான் அமெரிக்காவின் கையில் எஞ்சி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார்? பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய நிலையில் விவகாரம். இணைந்திருங்கள். அடுத்த சர்வதேச ஆய்வு வருகின்றது. இதற்குள் இருக்கின்ற நுட்ப நுட்பாந்திரமான சிக்கல்களும், இஸ்ரேலில் இருந்து அமெரிக்க தூதுவர் இஸ்ரேலினுடைய எல்லைகள் பெருமளவில் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதும், பைபிளை எடுத்து மேசையில் போட்டு இருப்பதும், பைபிளின்படி நடப்பதாக கூறுவதும் ஆனது பைபிளை காரணம் காட்டி இன்னொரு போரை ஆரம்பித்து விடுவார்களோ என்ற எண்ணங்களை ஏற்படுத்துவதாக இஸ்ரேலில் வீசிக்கொண்டிருக்கின்ற சூறாவளியும், அடுத்த கட்டமாக ஈரான் அமெரிக்கா இடையே இருக்கின்ற ஈகோ பிரச்சனையும் எப்படி தீர்க்கப்பட போகின்றது என்பதற்கான ஆய்வு கட்டுரை பிளமிங் ஸ்பிளித் புவல் ஹென்சனுடையது வெளியாகி இருக்கின்றது. அடுத்த செய்தியில் காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.